உலகின் 8வது அதிசயம் அங்கர்வாட் கோயில். கம்போடியாவின் வடக்கு மாகாணமான சிம் ரீப்பில் அமைந்துள்ள அங்கர்வாட் கோயில் உலகின் 8வது அதிசயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கர்வாட் கோயில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாகும். முதலில் இந்துக்களின் கடவுளான விஷ்ணுவின் கோயிலாக கட்டப்பட்டது. பின்னர் புத்த மதத்தின் முக்கிய கோயிலாக மாறியுள்ளது. 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் சூரியவர்மன் என்ற மன்னரால் கட்டப்பட்டது. கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோயில், சமண சின்னங்கள் உள்ள மலை ஆகியவற்றை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக தமிழக தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையில் உள்ள கழுகாச்சலமூர்த்தி கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. மலையை குடைந்து அமைக்கப்பட்ட குடைவரை கோயிலான இக்கோயில் முற்கால பாண்டியர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதேபோல பாண்டியர் காலத்திலேயே கழுகுமலை மலை மீது சமணப்பள்ளி மற்றும் வெட்டுவான் கோயிலும் அமைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 10,000வது மக்கள் மருந்தகம். ஜார்க்கண்ட் மாநிலம் தியோகரில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் வரலாற்று சிறப்புமிக்க 10,000வது மக்கள் மருந்தகத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டிற்கு அர்ப்பணித்தார். முதல் இலக்கான 10,000வது மக்கள் மருந்தகத்தை திறந்ததற்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி இதற்கான இலக்கை 25,000 உயர்த்தி நிர்ணயித்துள்ளார். இந்த திட்டத்திற்கான பெயர் பாரதிய ஜன் ஔஷாதி பரியோஜனா. பிரதமர் நரேந்திர மோடி எழுதிய புத்தகத்தின் பெயர் எக்ஸாம் வாரியர்ஸ். மேற்கு வங்காள முதல்வரான மம்தா பானர்ஜி அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, my unforgettable memories. Varanasi Gyanvapi மசூதி சுவரில் தமிழ், தெலுங்கு மொழி கல்வெட்டுகள் கிடைத்துள்ளதாக இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இதோட வரலாறும் கொஞ்சம் தெரிஞ்சுங்க, முக்கியம்தான். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி விஸ்வநாதர் கோயில் அமைந்துள்ளது. மிகவும் பழமையான இந்த கோயில் இந்துக்களின் முக்கிய புனித தலமாக உள்ளது. இக்கோயிலின் அருகே முஸ்லீம்களின் கியான்வாபி மசூதியும் அமைந்துள்ளது. இது முகலாய மன்னர் அவுரங்கசீப்பால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த மசூதி காசி விஸ்வநாதர் கோயிலின் ஒரு பகுதியை எடுத்து கட்டியதாக புகார்களும் உள்ளன. இது தொடர்பான வழக்கு ஒன்று பல ஆண்டுகளாக வாரணாசி உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கோயிலுக்கும் மசூதிக்கும் இடையேயுள்ள வளாக சுவரில் சிங்கார கௌரி அம்மன் சிலை பதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படாத இங்கு அம்மனை தரிசிக்க அனுமதி கோரிய வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் அருகே 3500 ஆண்டுகளுக்கு முந்தைய அழகிய பாறை ஓவியங்கள் கண்டுபிடிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் சோழனூர் அருகே கல்யாண முருகன் கோயில் அருகே கற்கால மக்கள் தீட்டிய அழகிய பாறை ஓவியங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இது 3500 ஆண்டுகளுக்கு முந்தைய வெண்மை நிற பாறை ஓவியங்கள் என தெரியவந்துள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேசிய இளைஞர் தினம் நேஷனல் யூத் டே ஜனவரி 12. விவேகானந்தர் பிறந்த தினம் ஜனவரி 12 நினைவாக தேசிய இளைஞர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. நம்ம தமிழ்நாட்டில் தேசிய இளைஞர் தினம் அனுசரிக்கிறோம். அன்னைக்கு அயலக தமிழர் தினமும் அனுசரிக்கிறோம். ஜனவரி 12 தான் வெளிநாடு வாழ் தமிழர் தினத்தை நம்ம அனுசரிக்கிறோம். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி 9, அதாவது பிரவாசி பாரதிய திவாஸ். காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த தினம் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறோம். அது ஜனவரி 9. அப்போ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடி ஒரு 3 நாள் கழிச்சு ஜனவரி 12 வெளிநாடு வாழ் தமிழர் தினத்தை கொண்டாடுறோம். 2024 ஜனவரி 12ஆம் தேதி அயலக தமிழர் தின விழா சென்னையில் நடைபெற்றது. அயலக தமிழர் நல வாரியம் சார்பில் இந்த விழா நடத்தப்பட்டது. இதோட கருப்பொருள் தமிழ் வெல்லும். இந்த அயலக தமிழர் தின விழா மாநாட்டில் எனது கிராமம் அப்படின்ற ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் தங்கள் சொந்த ஊர்களின் வளர்ச்சியில் அவர்களே கவனம் செலுத்த எனது கிராமம் என்ற திட்டத்தினை தமிழக முதல்வர் தொடங்கி வைத்துள்ளார். எனது கிராமம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் என்னன்னு கேட்டாங்கன்னா ஜனவரி 12, 2024. இது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு விருதுகள்லாம் பல வழங்கினாங்க. உலகின் மிகச்சிறந்த அரிசி பாஸ்மதி. டேஸ்ட் அட்லஸ் இணையதளம் உலகின் மிகச்சிறந்த அரிசியாக இந்தியாவின் பாஸ்மதி அரிசியை தேர்வு செய்துள்ளது.
உலக பாஸ்மதி அரிசி உற்பத்தியில் 70% இந்தியாவில் தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. சார்ஜ் செய்யாமல் 50 ஆண்டுகள் வரை நீடிக்கும் பேட்டரியை உருவாக்கிய சீன நிறுவனம். 63 அணுசக்தி ஐசோடோப்புகளை ஒரு நாணயத்தை விட சிறிய தொகுதியாக வைத்து அணுசக்தியை மினியேட்டரைசேஷன் செய்வதை உலகிலேயே முதன் முதலில் இந்த பேட்டரி தான் என்று சீனாவின் பீட்டாவோல்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒன்றும் இல்லை, சார்ஜ் செய்யாமல் 50 ஆண்டுகள் வரை நீடிக்கும் பேட்டரியை உருவாக்கிய சீனா நிறுவனம் என்னன்னு கேட்டாங்கன்னா பீட்டா வோல்ட். இந்தியாவின் இரண்டாவது புல்லட் ரயில் திட்டம் சென்னை மைசூர் இடையே இந்தியாவின் இரண்டாவது புல்லட் ரயில் திட்டம் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, பெங்களூர், மைசூர் ஆகிய நகரங்களை தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் உள்ள 9 நிலையங்கள் வழியாக இணைக்கும். இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் திட்டம் மும்பை அகமதாபாத் இடையே தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது மகாராஷ்டிராவின் மும்பை, குஜராத்தின் அகமதாபாத் இடையே இப்போ கட்டுமான பணிகள் நடந்துட்டு வருதுன்னு பார்த்துருக்கோம் ஏற்கனவே ஒரு கரண்ட் அஃபேர்ஸில். மதுரையில் உள்ள அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்காக ஏறு தழுவுதல் அரங்கம் ஒன்றை தமிழக அரசு அமைத்துள்ளது. இதற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என பெயரிட்டுள்ளது. ஏறு தழுவுதல் அப்படின்னோடனே எனக்கு ஞாபகம் வருது வாடிவாசல் தான். வாடிவாசல்ன்றது காளையை ஒன் பை ஒன்னாக அவுத்துடுறதுக்கு ஒரு சின்ன சந்து மாதிரி அமைப்பு இருக்கும். அதிலிருந்து தான் காளையை அவுத்துடுவாங்க வெளில. அந்த இடத்துக்கு பேர் வாடிவாசல். தமிழில் வாடிவாசல் அப்படின்ற ஒரு நூலை சீசு செல்லப்பா படிச்சிருக்கார். உக்ரம் துப்பாக்கி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது DRDO 100 நாட்களுக்குள் உக்ரம் என்ற ரைபிள் வகை துப்பாக்கியை உள்நாட்டிலேயே உருவாக்கியுள்ளனர். இந்த மேம்பாட்டு அமைப்பின் ஒரு பிரிவான armament research and development establishment, அதாவது ARDE மற்றும் ஹைதராபாத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவனமான டிவிபா ஆர்மா இந்தியா பிரைவேட் லிமிடெட் ஆகியவை இணைந்து இந்த துப்பாக்கியை உருவாக்கியுள்ளனர். இதில் உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, உக்ரம் என்பது என்ன? துப்பாக்கி, அணு ஆயுத கப்பல், நீர்மூழ்கி கப்பல் அல்லது ட்ரோன், இப்படி தான் ஆப்ஷனில் இருக்கும். நீங்கள் துப்பாக்கின்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் என்ன கண்டுபிடிப்பு, அதோட பேர் என்ன அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக படிக்கிறது ரொம்ப நல்லது. உலகின் வலிமையான கரன்சிகள் பட்டியலை போர்ப்ஸ் நாளிதழ் வெளியிட்டுள்ளது. குவைத் தினார் முதலிடத்தில் உள்ளது. இரண்டாவது இடத்தில் பஹ்ரைன் தினாரும், மூணாவது இடத்தில் ஓமனின் ரியாலும், ஒன்பதாவது இடத்தில் யூரோவும், யூரோனா அந்த ஐரோப்பிய யூனியன் அதோட நாணயமான யூரோவும், 10வது இடத்தில் அமெரிக்காவின் டாலரும் உள்ளது. இதில் இந்திய ரூபாய்க்கு 15வது இடம் கிடைத்துள்ளது. தற்போதைய நிலையில் 180 நாடுகளின் கரன்சிக்கு ஐநா அங்கீகாரம் அளித்துள்ளது. ஒரு நாடு சர்வதேச அளவில் வர்த்தகம் செய்வதற்கும் பொருளாதார நிலைமையை எடுத்துக்காட்டவும் அந்நாட்டின் கரன்சி முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்நாட்டின் கரன்சியின் வலிமையை பொறுத்தே அதன் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் துடிப்பான நிதி நிலைமையும் அமையும். கரன்சி மதிப்பு சரியும் போது பொருளாதாரம், அந்நிய முதலீடு ஆகியவையும் பாதிப்பை சந்திக்கும் அபாயம் உள்ளது. உலகின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை ஆந்திராவில் திறப்பு. டாக்டர் அம்பேத்கர் சிலை ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் உள்ள சுவராஜ் மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலையாகும். இந்த சிலை 125 அடி உயரத்துடன் 81 அடி உயரம் கொண்ட பீடத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த உயரம் 206 அடி ஆகும். 18/1/2024 அன்று இந்த சிலையை ஆந்திர மாநில முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி திறந்து வைத்தார். கோவையில் உள்ள பல்வேறு குளங்களின் கரைகளை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அழகுபடுத்தும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் குறிஞ்சி குளக்கரையில் நாட்டிலேயே முதல் முறையாக முழுக்க முழுக்க தமிழ் எழுத்துக்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கும் திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 1330 குறள்களை அளித்த வள்ளுவருக்கு 1330 எழுத்துக்களை கொண்டு சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. அதிலும் அறம் என்னும் சொல் திருவள்ளுவரின் நெற்றிப் பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. ஒடிசாவில் வாழும் பழங்குடியின மக்கள் சிவப்பு எறும்பை கொண்டு சட்னி தயாரித்து அதை சாப்பிட்டு வந்துள்ளனர். குறிப்பாக இந்த சட்னி மயூர்பஞ்ச் பகுதியில் பிரபலமாக உள்ளது.
இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா குஜராத்தில் தொடங்க உள்ளது. கடலுக்கடியில் 300 அடி ஆழத்தில் நீர்மூழ்கி பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகள் துவாரகா நகரின் அழகை ரசிக்க நீர்மூழ்கியில் கண்ணாடி ஜன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அரபிக்கடலில் மூழ்கியிருக்கும் துவாரகா நகரை பார்வையிட சிறப்பு நீர்மூழ்கியை தயாரிக்க மும்பையைச் சேர்ந்த மசாகான் கப்பல் கட்டுமான நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் 30 பேர் இந்த நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செய்யலாம். அரபிக்கடலில் மூழ்கிய துவாரகா நகரம் குறித்து இந்திய தொல்லியல் துறை ஆய்வு செய்ததில் தலைமையேற்று நடத்திய ஆலோக் திரிபாதி எழுதிய நூலில் மிகப்பெரிய துறைமுகமாக துவாரகா இருந்தது என்பதை நிரூபிக்கும் வகையில் கல் நங்கூரங்கள் கிடைத்தன. பிரம்மாண்ட சுவர், வட்ட வடிவிலான கல் அமைப்பு, வெண்கலம், செம்பு, இரும்பு, மட்பாண்ட பொருட்கள் உள்ளிட்டவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதனை கார்பன் டேட்டிங் முறையில் ஆய்வு செய்ததில் சுமார் 7500 ஆண்டுகள் முதல் 9000 ஆண்டுகள் வரை பழமையானதாக இருக்கக்கூடும் என பிரிட்டனின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் கணித்துள்ளது. ஸ்லிம் விண்கலம். ஜப்பானின் smart lander for investigating moon SLIM விண்கலம் நிலவில் தரையிறங்கியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியாவுக்கு அடுத்தபடியாக நிலவில் தரையிறங்கிய ஐந்தாவது நாடு என்ற பெருமையை ஜப்பான் பெற்றுள்ளது. நிலவின் மேற்பரப்பில் தரையிறங்கிய நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்தபடியாக நாலாவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிலவின் தென் துருவ பகுதியில் முதலில் தரையிறங்கிய நாடு அப்படின்னு கேட்டால் இந்தியா தான். நிலவின் தென் துருவ பகுதியில் தரையிறங்கிய இந்தியாவின் லேண்டர் பேர் விக்ரம், ரோவர் பேர் பிரகன்யான். அதை பற்றிய தனி வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் ப்ரீசெப்ட் என்ற ரோவர் செவ்வாய் கிரகத்தில் நீர் இருப்பதை உறுதி செய்துள்ளது. ப்ரீசெப்ட் ரோவர் செவ்வாய் கிரகத்தில் உள்ள ஜெசரோஸ் என்ற பள்ளத்தாக்கில் ஆய்வு நடத்தி வருகிறது. செவ்வாய் கிரகத்தில் சுமார் 3.7 கிலோமீட்டர் தொலைவிற்கு பனிக்கட்டி படலம் இருப்பதாகவும் இவை உருகினால் அந்த கிரகத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த ஆராய்ச்சி ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. ஏன்னா பூமிக்கு அடுத்து மனிதன் வாழ சிறந்த கோளாக செவ்வாய்க்கோளை கருதி தான் எல்லா நாடுகளும் செவ்வாய்க்கோள் மீதான ஆராய்ச்சிகளை எப்போ பார்த்தாலும் அதிகப்படுத்திட்டே வருது.
2023ஆம் ஆண்டின் சாகித்ய அகாதமி விருது எழுத்தாளர் தேவி பாரதி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நீர்வழி படுவும் நாவலுக்காக வழங்கப்படுகிறது. எளிய மனிதர்களாகிய நாவிதர் சமூகத்தின் வாழ்வியலை தன்னுடைய நீர்வழி படுவும் என்ற நாவல் மூலம் பதிவு செய்துள்ளார் தேவி பாரதி. இவரது இயற்பெயர் ராஜசேகரன். திருப்பூர் மாவட்டம் புது வெங்கரையம்பாளையத்தில் 1957ஆம் ஆண்டு பிறந்தவர். தமிழக கல்வித்துறையில் இளநிலை உதவியாளராக பணியாற்றியுள்ளார். உலகின் பெரிய கடல் நீர் சுத்திகரிப்பு ஆலை கல்பாக்கத்தில் அமைகிறது. சென்னை உள்ளிட்ட சில மாவட்டங்களில் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வாக கடல்நீர் சுத்திகரிப்பு ஆலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலைகள் பெரும்பாலும் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் முறையில் செயல்படும், அதாவது எதிர் சவ்வூடு முறை. உலக தங்க கவுன்சிலின் மதிப்பீட்டின்படி 2023ஆம் ஆண்டின் மூணாவது காலாண்டின் ஒவ்வொரு நாடும் கையிருப்பு வைத்திருக்கும் தங்கத்தை பொறுத்து நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் முதலிடத்தில் அமெரிக்காவும், இரண்டாவது இடத்தில் ஜெர்மனியும், மூன்றாவது இடத்தில் இத்தாலியும் உள்ளது. ஒன்பதாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட சட்டமன்ற தொகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி முதலிடத்தில் உள்ளது. இதனை அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டம் கவுண்டம்பாளையம் தொகுதி இரண்டாவது இடத்தில் உள்ளது. தமிழகத்திலேயே குறைந்த அளவு வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கீழூர் சட்டமன்ற தொகுதி உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட துறைமுகம் சட்டமன்ற தொகுதி உள்ளது. 75வது குடியரசு தின விழா. இந்த அணிவகுப்பில் LCH Prashanth அப்படின்ற ஹெலிகாப்டரும், பினாகா அப்படின்ற ராக்கெட் லான்ச்சரும், நாக் அப்படின்ற ஒரு பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணையும் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் LCH அப்படின்னா லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர். அதோட நேம் வந்து பிரசாந்த். இது வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் மூலமாக தயாரிக்கப்பட்டது. இது முற்றிலும் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர். அதனால் இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. LCH Prashanth அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஹெலிகாப்டர், போர் விமானம், பீரங்கி, இல்லை நீர்மூழ்கி கப்பல் அப்படின்ட்டு கூட ஆப்ஷனில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஹெலிகாப்டர்னு அடிக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2024ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகளில் கோயம்புத்தூரை சேர்ந்த வள்ளி உயிர் கும்மி ஆசிரியர் பத்திரபன் என்பவருக்கு பத்மஸ்ரீ விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. கும்மி நடனத்தில் சிறந்து விளங்கியதற்காகவும் பெண்களுக்கு கும்மி பயிற்சி அளித்ததற்காகவும் இந்த விருது வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
இந்திய இராணுவத்தில் முதல் பெண் சுபேதார் ஹவில்தார் பிரீத்தி ரஜாக் சுபேதாராக பதவி உயர்வு பெற்றுள்ளார். துப்பாக்கி சுடுதல் வீராங்கனையான பிரீத்தி ரஜாக் சீனாவில் ஹாங்சோ நகரில் சமீபத்தில் நடந்து முடிந்த 19வது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் துப்பாக்கிச் சுடுதலில் வெள்ளிப் பதக்கம் வென்றவர். துப்பாக்கி சுடுதல் வீராங்கனையான இவங்க இந்திய ராணுவத்தில் ஹவில்தார்ன்ற பொறுப்பை ஃபஸ்ட்டு ஏற்கிறாங்க. அப்புறம் பதவி உயர்வில் இந்திய ராணுவத்தின் முதல் பெண் சுபேதார் அப்படின்ற போஸ்ட்டுக்கு வர்றாங்க. தமிழகத்தின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யாருன்னா வைசாலி. இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டரான பிரக்யானந்தாவின் சகோதரியான வைசாலி ரமேஷ் பாபு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றிருக்கிறார். கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெறும் மூன்றாவது இந்திய பெண் இவங்க தான். ஏன்னா இதற்கு முன்னாடி கோனேரு ஹம்பியும் ஹரிகா துரோணவல்லியும் பெற்றிருக்காங்க. இவங்க மூணாவது பெண். ஏற்கனவே வைசாலி எந்தெந்த போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றதும் பிரக்யானந்தா எந்தெந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றதையும் தனி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துங்க. இந்தியாவில் அதிக கல்லூரிகள் உள்ள மாநிலத்தில் உத்தரப்பிரதேசம் முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிராவும், மூணாவது இடத்துல கர்நாடகாவும், நான்காவது இடத்தில் ராஜஸ்தானும் உள்ளது. தமிழ்நாடு ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்கு. இதில் முதலிடம் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு ஐந்தாவது இடம். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுங்க.
உலகின் மிகப்பெரிய பசுமை எரிசக்தி பூங்கா குஜராத்தின் ரான் ஆஃப் கட்சில் உலகின் மிகப்பெரிய பசுமை எரிசக்தி பூங்காவை அதானி குழுமம் அமைக்கிறது. இத்திட்டத்தின் மூலம் 2 கோடி வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கக்கூடிய 30 ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். இத்திட்டம் 726 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைகிறது. எனவே விண்வெளியில் இருந்து கூட இது தெரியும். புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டை. புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டையில் நடைபெற்று வந்த முதற்கட்ட அகழ்வாய்வு பணி முடிவுற்றது. அடுத்த கட்ட அகழ்வாய்வு பணி அரசு அனுமதிக்கு பிறகு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி அகழ்வாய்வு பணியில் எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா, சமீபத்தில் அகழ்வாய்வு பணி நடைபெற்ற பொற்பனைக்கோட்டை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போனா புதுக்கோட்டை. அகழ்வாய்வு பணி மூலம் வித்தியாசமான ஏதாவது பொருள் புதுசாக கண்டுபிடிச்சாங்கன்னா அது சம்மந்தமான கொஸ்டின் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த பொருள் எங்கே கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பொற்பனைக்கோட்டையில் என்னென்ன பொருட்கள் கிடைச்சது அப்படின்றது கீழே லிஸ்ட் கொடுத்துருக்கேன், ஒரு வாட்டி படிச்சு பார்த்துங்க. நாட்டின் செல்வமிக்க கோயில்கள். இதில் முதல் இடத்துல திருப்பதி ஏழுமலையான் கோயிலும், இரண்டாவது இடத்துல திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலும், மூன்றாவது இடத்துல ஜம்முவில் உள்ள வைஷ்ணதேவி கோயிலும், இதில் தமிழ்நாட்டில் இருந்து ஏழாவது இடத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் இடம்பெற்றிருக்கு.